இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொதித்து வரட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. பாஸ்மதி ரைஸ் 1/2 அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரைஸ் சேர்த்துக்கலாம். ஆலிவ் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரிசி முக்கால் பதம் வேகட்டும், வடிச்சிடலாம். அரிசி முக்கால் பதம் வெந்துடுச்சு பாருங்கள். இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிச்சிடலாம். ரைஸை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வைங்க. இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு லைட்டாக கலர் மாதிரி வரட்டும். நீள நீளமாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். கட் பண்ண கேரட், பீன்ஸ், பச்சை மிளகாய் 3 இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸ்டவ் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போது கேப்சிகம் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சால்ட்டு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போது வினிகர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேக வச்சு ஆற வச்ச பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கலாம். பொடி பண்ண மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. இன்னும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சூப்பராக மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் நான் செஞ்ச மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.